மேலும் ஒரு அண்மை செய்தி, ஐபிஎல் போட்டிகள் ஒரு வாரத்திற்கு மட்டுமே ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. போர் பதற்றம் தணிந்த உடனேயே அடுத்த வாரமே ஐபிஎல் போட்டிகள் நடத்தப்படும் என்றும் தற்போதைக்கு ஒரு வார காலத்திற்கு மட்டுமே ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வசூர்யாவிடம் கேட்கலாம். செல்வசூர்யா, என்ன விவரம்?
காயத்ரி, நாடு முழுவதும் இந்த போர் பதற்றம் என்பது உருவாக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஐபிஎல் போட்டிகள் முதல் கட்டமாக ஒத்தி வைக்கப்படுவதாக தகவல் என்பது வெளியாகி இருந்தது. ஆனால் முழுவதுமாக ஒத்தி வைக்கப்படவில்லை. தற்போது ஒரு வாரம் மட்டுமே ஒத்தி வைக்கப்படுவதாக தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஐபிஎல் போட்டிகளை பார்ப்பதற்காக அதிக பொதுமக்கள் இந்த ஸ்டேடியங்கள்ல வந்து கூடுவதன் காரணமாக பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதாக கூறப்பட்டது. அதன் காரணமாகவே இந்த ஐபிஎல் போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக பிசிசிஐ தரப்பிலிருந்து இந்த பேச்சுவார்த்தைகள் என்பது போனது. இருந்த போதும் அந்த ஒத்திவைப்பு நிகழ்வு என்பது ஒரு வார காலத்திற்கு மட்டுமே என்பது தற்போது தகவலாக கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே அந்த ஹிமாச்சல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலா அந்த மைதானத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டது பாதுகாப்பு காரணங்களுக்காக. தற்போது அதே போல நாடு முழுவதும் உள்ள அனைத்து மைதானங்களிலும் நடக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகள் என்பது அடுத்த ஒரு வார காலத்திற்கு மட்டும் ஒத்திவைக்கப்படுகிறது.
நன்றி செல்வசூரியன், விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக. போர் பதற்றம் காரணமாக ஒரு வார காலத்திற்கு ஐபிஎல் போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய அட்டவணையை தயாரிக்கும் பணியில் பிசிசிஐ ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. போர் பதற்றம் தணிந்த உடனேயே அதே வாரத்திலேயே போட்டிகள் நடத்தப்படும் என்றும் தற்போதைக்கு ஒரு வார காலத்திற்கு மட்டுமே ஒத்திவைக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.